இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் பேட்டரி வந்து லோவில் ஓட்டுனீங்க அப்படின்னா இந்த சீட்டுக்கு அடியில் இருக்கும் இந்த இசிஎம், இந்த இசிஎம் வந்து போயிடும். தயவுசெய்து அது ஒரு பாயிண்ட்டை கஸ்டமர்கிட்ட தெளிவாக சொல்லிடுங்க. ஏன்னா இது கஸ்டமருக்கு தெரியாது. பெட்ரோல் கம்மியாக போடுற மாதிரி பேட்டரி வந்து லோவில் வச்சு ஓட்டிடுவாங்க. அதனால பேட்டரி லோவில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது இசிஎம் போயிடும் அப்படின்றத சொல்ல சொல்லிடுங்க. இவ்வளோதான் இந்த சிடி ஒன் டென்னில், ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நம்ம ஹைடெக் டெக்னீஷியன் குரூப்பில் கேள்வியாக வைங்க. அதே மாதிரி தொடர்ந்து நம்மளோட ஹைடெக் டெக்னீஷியன் குரூப்புக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து செய்ய போகிறோம். வார வாரம் கூகுள் மீட் கொடுக்குறோம். அது இல்லாமல் வந்து உங்களுக்கு நேரடி பயிற்சி அந்தந்த ஊரில் கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இவருக்கு வந்து இப்போ நம்ம ராஜ்குமார், புதுக்கோட்டை ராஜ்குமாருக்கு நம்ம டே டைரக்ட் ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்கோம். அது மாதிரி இப்போ நாளைக்கு கோயம்புத்தூர்ல ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கறனால வண்டி வந்து பஜாஜ் சிடி ஹண்ட்ரடு வண்டி வந்து இ கார்பெட்டர் டைப் வெஹிக்கிள். இதில் வந்து நான் பல தடவை சொல்லியிருக்கேன். பஜாஜ் சிடி ஹண்ட்ரட் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாக நிற்கிது இந்த ப்ராப்ளத்துக்காக. இன்னைக்கு நான் புதுக்கோட்டைக்கு ட்ரைனிங் வந்தேன். B S six training வந்து இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த வண்டியை வந்து நம்ம பார்த்தோம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் சிடி ஹண்ட்ரட்ல இது நிறைய பேர் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது வந்து என்னன்னா, வண்டி சாவி ஆன் பண்ணோன்னே சோக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகுதான்னு பார்க்கணும். டிக்குன்னு தூக்கிட்டு திரும்ப இறங்கும், அது ஒண்ணு. அதே மாதிரி இது வந்து ஏர் சொலினாய்டு. இந்த ஏர் சொலினாய்டு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சாவி ஆன் பண்ணோன்னே பம்பு எப்படி ஓடி ஆஃப் ஆகுதோ அது மாதிரி ஓடி ஆஃப் ஆகணும். இது கண்டினியூவாக ஓடக்கூடாது, ஓடாமலும் இருக்கக்கூடாது. சாவி ஆன் பண்ணா இது அப்படி மேலே கீழேயும் போயிட்டு வந்து ஆஃப் ஆகணும். இந்த வண்டியில அந்த மாதிரி இருக்குதான்னு பார்ப்போம். இப்போ நம்ம இதுக்கு வந்து காரணம் வந்து இஓடி சென்சார். இஓடி சென்சாரோட துணை துணையோட தான் சோக்கும் இந்த இந்த இது வந்து ஓடுது, ஓகேங்களா? இந்த idle air control valve, idle ஏன்னா ஐடில் ஏர் சொலினாய்டு வால்வு. இது வந்து ஏர் கண்ட்ரோல். இது இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏர் சொலினாய்டுன்னு சொல்லுவோம். இந்த ஏர் சொலினாய்டு வந்து ஃபங்க்ஷன் ஆகுதான்றதை இப்போ பார்ப்போம். அப்படியே ஜூம் பண்ணி வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டும் வரும், ப்ளஸ் வந்து இது ஃபங்க்ஷன் ஆகிறதையும் பார்க்கலாம் நீங்கள். இதை நான் அதுக்கு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த உள்ள நீடில் மட்டும் பாருங்க, சவுண்டு வருதுங்களா? இந்த மாதிரி அந்த நீ இந்த இது வந்து என்னன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஏர் ஃபில்டர் சைடு இருக்கக்கூடிய காற்றை வாங்கி இந்த பக்கம் முன்னாடி தள்ளும். இந்த காற்றை வந்து பம்ப் அடிக்கிற மாதிரி இது. அப்போ இது வேலை செய்யலைன்னா உங்களுக்கு வண்டி ஸ்டார்ட் ஆகாது, வண்டி அடைச்சி அடைச்சி ஓடும். அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியிலிருந்து வந்தது இந்த இந்த ஏர் சொலினாய்டு. இந்த ஏர் சொலினாய்டு போட்டோம்னா என்ன நடக்குதுன்றதை நம்ம காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதை கழட்டிட்டோம். அதை கழட்டிட்டு நம்ம இந்த வண்டியில இருந்ததை நம்ம வந்து போடுறோம்.
ஓகேங்களா?
ப்ளக்கு போட்டால் அது ஆக்டிவ் ஆகும்.
இப்போ இதை வந்து நம்ம போடுறோம். இப்போ இதை சாவி ஆன் பண்ணி பார்க்கலாம்.
பிஎஸ் சிக்ஸில் அப்படி போடணும்.
ஓகேங்க சார்.
வந்து ஆடு இது வந்து ஆக்டிவாக தானே.
இப்போ இதை வந்து நம்ம சாவி ஆன் பண்ணி பார்ப்போம் வேலை செய்யுதா அப்படின்ட்டு. இது பக்கத்தில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா சவுண்டு, சோக்கு சவுண்டு மட்டும் தான் வருது. இது வந்து டிக்கி டிக்கி டிக்கின்னு முதல் சவுண்டு வந்த மாதிரி இதில் வரல. அப்போ முதல் ப்ராப்ளம் வந்து இது. இப்போ இது வந்து போயிருச்சு அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டர் செக் பண்ணும்போது அறுபத்தி ஏழு ஓம்ஸ் வரணும். ஓகேங்களா? இது வந்து அறுபத்தி ஏழுலேருந்து எழுபது ஓம்ஸ் வருது, ஆனால் வந்து வேலை செய்யலை அப்படின்னு இதை நம்ம ஓரம் கட்டிக்கலாம். இப்போ நம்ம திரும்ப பழையபடி இதே போடுவோம். இப்போ நம்ம சாவியை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுறோம். இந்த சவுண்டு வந்து வரணும், வரலைன்னா இது போயிடுச்சுன்னு அர்த்தம். மெயின் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது இதுதான். இப்போ இதை நம்ம மாட்டிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஏர் ஃபில்டர், ஏன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏர் ஃபில்டர் ரொம்ப முக்கியம். ஏர் ஃபில்டர் முக்கியம், ப்ளக்கு முக்கியம். ரெண்டு ப்ளக்கையும் வந்து தேவைப்பட்டால் மாற்றிருங்க. ஏன்னா நம்ம வந்து அதுக்கு தான் அந்த ஹைடெக் டெக்னீஷியனில் நீங்கள் வாங்க, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க, வார வாரம் மீட்டிங் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்கிறது அதுதான். இன்னைக்கு நம்ம நேராக வந்து ராஜ்குமாரோட ஊருக்கு வந்திருக்கோம். அவரோட ஒர்க் ஷாப்புக்கு வந்து நேராக நம்ம வந்து ஒரு வண்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோம்னா நம்ம நேராக வந்தோம், அந்த வண்டியை பார்த்தோம், கம்ப்ளைண்ட்டை கண்டுபிடிச்சோம், இது பண்ணியாச்சு. இதே தான் வந்து உங்களுக்கு எல்லா வண்டிக்குமே இந்த ப்ராப்ளம் தான். இ கார்பரேட்டர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய விஷயம். ஓகேங்களா? இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லாத வண்டி. உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே தெரியுற என்னோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, எது வந்தாலும் பார்க்கலாம். பிஎஸ் சிக்ஸில் கண்டிப்பாக வந்து இந்த ஹைடெக் டெக்னீஷியனில் உங்கள் மெக்கானிக் நண்பர்கள் எல்லாரும், ஆசிரியர்கள் எல்லாரும் வந்து உங்க கூட இருப்பாங்க, நானும் கூடயே இருப்பேன்.
இந்த இ கார்பரேட்டரை பொறுத்த வரைக்கும்
உங்களுக்கு எந்த பிஎஸ் சிக்ஸ் ப்ராப்ளமாக இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம நம்ம டெக்னீஷியனால் முடிந்த உதவியை வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம்.
இந்த டிபிஎஸ் சென்சார் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஏர் ஸ்க்ரூ வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது.
நீங்களும் வந்து நம்ம சஞ்சீவி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இது நான் முன்னாடி வந்து நான் ஏர் அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன்.
நன்றி, thank you.
இந்த ஏர் ஸ்க்ரூ வந்து அதுக்கு தான் வந்து கேப் போட்டு மறைச்சிருக்காங்கன்னா எதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இசிஎம் டைப் அப்படின்றதுனால ஓட்டு சென்சார், இஓட்டு சென்சார், இந்த ஏர் சொலினாய்டு, ஆட்டோ சோக்கு இது எல்லாமே பக்காவாக வேலை செய்யணும் அப்படின்னா அதற்கு வந்து நம்ம எதுவும் மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணிடக்கூடாது. அப்படி அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ரிச் மிக்சராக போகிறதுக்கோ அல்லது ஓட்டு சென்சார் பழுதாகிறதுக்கோ நிறையா ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொன்னதுனால கொஞ்சம் என்னோடய முடிவையும் நான் மாற்றிக்கிட்டேன். அந்த ஏர் ஸ்க்ரூ வந்து நம்ம யாரும் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. முடிந்த வரைக்கும் நம்ம வந்து கார்பரேட்டர் க்ளீன் பண்ணிவிட்டு main jet, slow speed jet எல்லாத்தையும் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ப்ளக்கு வந்து கரெக்டான ப்ளக்கு வந்து ரெண்டு ப்ளக்கையும் மாற்றிட்டு ஏர் ஃபில்டரை க்ளீன் பண்ணிவிட்டு போடணும் அப்படின்றது கேட்டுக்கிறேன்.